Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, பங்குனி உத்திரம் அன்னைக்குன்னு பிரம்ம முகூர்த்தத்தில் நான் செய்த பூஜைகள், வேலைகள் இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கான கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. ஓகே, வாங்க இப்போ நாம் வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். பங்குனி உத்திரம் என்று பார்த்தீங்க அப்படின்னா அதிகாலையில் 3 மணிக்கெல்லாம் எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சு வாசல்லாம் கூட்டி விட்டு வாசல்லாம் தெளித்து விட்டுட்டு போய் குளிச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அழகாக மங்களகரமாக ஒரு கோலம் போட்டுட்டேன். போட்டு முடிச்சுட்டு நம்ம விநாயகர்கிட்ட வந்தாச்சு. ஏற்கனவே வந்து முதல் நாள் செய்த பூஜைகளில் செஞ்ச பூக்கள் எல்லாம் இருந்தது. அதெல்லாம் கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து விநாயகர் பெருமானுக்கு அழகாக வந்து பூ வச்சு விட்டுறேன். நெய்வேத்தியமாக பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டே ரெண்டு பழம் மட்டும் எடுத்து வச்சுட்டு அவங்களுக்கு முன்னாடி பஞ்சு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு அதில் ஒரு துளி வந்து பச்சை கற்பூரம் கலந்து வச்சுருக்கேன். காலையிலே அதிகாலையிலே எனக்கு வந்து ஃபுல்லாக வேலைகள் இருந்ததுனால நான் அந்த கோலம் போட்டதெல்லாம் வீடியோவில் கொடுக்க முடியல. சிம்பிளாக தான் கோலம் போட்டிருந்தேன், ரொம்ப பெருசாலாம் போடலை. ரெண்டு பக்கமும் அப்படியே வந்து மஞ்சள் கோபி பவுடர் வச்சு நல்லா மொழுகி விட்டுட்டு அதில் வந்து சிம்பிளாக ஒரு கோலம் போட்டு அதில் மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டுட்டு இந்த சைடும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டு நடுவுலையுமே வந்து வலிச்சு விட்டுட்டு இப்போ அதுலேயுமே வந்து அழகாக குட்டி ஊண்டு ஒரு கோலம் போட்டுட்டு பார்த்தீங்கன்னா பூ வச்சு விட்டுறேன். நிலைவாசலுக்கெல்லாம் பூ வச்சுட்டு இப்போ வந்து ரெண்டு பக்கமும் இருக்கக்கூடிய அந்த தீபத்தை நம்ம வந்து ஏற்றிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றுறதுக்காக 5 தீபம் எடுத்தாந்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு தட்டத்தில் பூவெல்லாம் போட்டு தீபமெல்லாம் வந்து எண்ணெய் ஊற்றி திரியெல்லாம் போட்டு கொண்டாந்து வச்சாச்சு. வச்சுட்டு இப்போ வந்து நம்ம வந்து தீபம் ஏற்றிக்கலாம். நம்ம தினமுமே வந்து நல்ல பெரிய பெரிய கோலம் போட்டாலும் சரி, நம்ம வந்து கோலம் போட முடியாத நாட்கள், அதாவது நிறைய வேலைகள் இருக்குது அப்படிங்கிற நாட்களில் கூட வெறுமனே வாசலை நம்ம விடக்கூடாது. அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளாவது ஒரு வாசல் தெளித்து அதில் வந்து மஞ்சள் இருந்தது அப்படின்னா நீங்கள் மஞ்சள் பூசி விடலாம். இல்லை மஞ்சள் பூசி விடலை அப்படின்னா கூட அந்த தண்ணியில் வந்து வாசல் தெளிக்கிற தண்ணியில் ஒரு துளி வந்து மஞ்சள் கலந்துட்டு தெளிச்சுட்டு நீங்கள் கூட்டி விட்டுட்டு ஒரு சின்ன கோலம், சிம்பிளான கோலம் போட்டு முடிச்செடுத்தா நம்ம வந்து தீபமே ஏற்ற ஆரம்பிக்கணும். எப்போதுமே வாசலை வந்து வெறுமனே விடக்கூடாதுங்க.
இப்போ பஞ்சபூதங்களையும் வேண்டி 5 முக தீபம் ஏற்றி வச்சாச்சு. நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா பூஜை அறையில் இந்த தீபம் ஏற்றுவாங்க. நான் எப்போதுமே வந்து இந்த தீபமே பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சபூதங்களுக்கும் வேண்டி தான் நம்ம வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறோம். அதனால நான் வந்து இயற்கைக்கு முன்னாடி வெளியில், வீட்டுக்கு வெளியில தான் அந்த இயற்கையோடு இயற்கையாக சேர்ந்து நான் வந்து தீபம் ஏற்றுறது. அப்படி தான் ஏற்றி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் அந்த இடத்துல எரிஞ்சதுக்கப்புறம் அடுத்து எடுத்துக்கொண்டே பூஜை அறையில் வைப்பேன். இல்லை அப்படின்னா இதே இடத்துல கூட சில டைம் வச்சுருவேன். அடுத்து நாம் வந்து விநாயகருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய தீபத்தையும் ஏற்றிக்கலாம். இப்போ தீபம் ஏற்றி முடிச்சாச்சு. விநாயகருக்கு வந்து ஃபுல்லாக சாம்பிராணி காட்டி விட்டுறலாம். ஃபஸ்ட்டு முன்முதற் கடவுளான விநாயகர் பெருமானுக்கு இந்த தீபமெல்லாம் ஏற்றிட்டு பூஜைகள்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து முருகப்பெருமானுக்கு நான் வந்து அபிஷேகமெல்லாம் செய்ய ஆரம்பித்தேன். இந்த விநாயகர் யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா இந்த விநாயகர் பார்த்ததுலேருந்து எல்லாருக்குமே அவ்வளோ பிடிக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டர்லாம் கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தாங்க, அக்கா கோவில் மாதிரியே இருக்குக்கா அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஹோம் டூர் கொடுங்கக்கா, அந்த வீடு எப்படி இருக்கணும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. நான் முன்னாடி இதெல்லாம் வாங்கி கொண்டாந்து வைக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா எடுத்த வீடியோஸே இருக்குது. நான் கண்டிப்பாக கொடுக்குறேன். ஏன்னா வந்து தினமுமே கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லிகிட்டே இருக்கேன். ஆனால் நான் வீடியோவே கொடுக்கல இல்லையா? கண்டிப்பாக நான் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் நம்ம விநாயகர் வச்சதுக்கப்புறம் நம்ம வீடு எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நான் வந்து உங்களுக்கு ஒரு ஃபுல் வீடியோ கொடுக்குறேன். இப்போ ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, அக்கா உங்களுடைய பூஜை ரூமை வந்து காட்டுங்க அப்படின்னு சொல்லி. இந்த வீட்டில் வந்து பூஜை அறையெல்லாம் கிடையாது. இது ஒரு பெரிய ஒரு ஹால் மாதிரி தான் இருக்கும். ஒரு மீட்டிங் ஹால் எப்படி இருக்கோ அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு பெரிய ஹாலாக இருக்கும். ஒரு கார்னரில் தான் வந்து நான் வந்து விநாயகரை வச்சுருக்கேன். அதனால இங்கே வந்து பூஜை அறை கிடையாது. நான் அதையுமே உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டுறேன். அதுக்கப்புறம் விநாயகர் பெருமானுக்கு முன்னாடி எல்லாம் சாம்பிராணிலாம் காட்டிட்டு வெளியிலும் வந்து நம்மளுடைய தீபத்துக்கெல்லாம் காட்டிட்டு அந்த பஞ்சபூதங்களையே வேண்டி ஏற்றுன அந்த பஞ்சமுக தீபத்துக்கும் காட்டிடலாம். காட்டிட்டு ஃபுல்லாக வீடு முழுவதும் நான் சாம்பிராணி காட்டி விட்டுறேன். அப்படியே போயிட்டு நம்மளுடைய முருகப்பெருமான் அங்கே இருக்கார் இல்லையா, பச்சைமலை முருகர், அவருக்கும் அப்படியே நான் வந்து ஃபுல்லாக சாம்பிராணி காட்டிடுறேன். அந்த கோபுரத்தில் எரியக்கூடிய விளக்கு கூட அப்படியே நல்லா தெரியுது. இப்போ 4 மணிங்கிறப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே இருட்டாக இருந்தது. அப்படியே வந்து எல்லா தெய்வங்களையும் வேண்டிக்கிட்டேன் அன்னைக்குன்னு. ரொம்ப நல்ல நாளும் கூட. நம்மளுடைய ஃபஸ்ட்டு வந்து நம்மளுடைய குலதெய்வத்தை தான் வேண்டணும். இந்த மாதிரி நீங்கள் வெளியில் சாம்பிராணி காட்டி நீங்கள் வேண்டுனீங்க அப்படின்னா உங்களுடைய குலதெய்வ பேரை சொல்லி வேண்டுங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே சந்திர பகவான் இருக்கார், அவங்களுக்கும் அப்படியே வந்து சாம்பிராணி காட்டி விட்டுறேன். அன்னைக்கு பௌர்ணமினால பார்த்தீங்க அப்படின்னா நல்ல வெளிச்சமாகவுமே இருந்தது. அப்படியே சந்திரன் ஃபுல் சந்திரன் பகவான் அப்படியே முன்னாடி வாசலுக்கு முன்னாடியே இருந்தாங்க. நம்ம ஒவ்வொரு பூஜைகள் செய்யும்போது பார்த்தீங்க அப்படின்னா தீப தூபம் காட்டுறது கண்டிப்பாக நம்ம செஞ்சே ஆகணுங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியை வந்து எடுக்கக்கூடியது இந்த சாம்பிராணி தான். அதனால் எப்போதுமே நீங்கள் வந்து பத்தி காட்ட முடியல, தீபாராதனை காட்ட முடியல, கற்பூரம் காட்ட முடியல அப்படின்னா கூட, அதுக்கெல்லாம் டைம் இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சா கூட ஒவ்வொரு நாளும் பூஜை பண்ணும்போது ஒரு சாம்பிராணியாவது காட்டி விட்டுருங்க. இப்போல்லாம் கம்ப்யூட்டர் சாம்பிராணியில் கிடைக்குது இல்லையா, அதையே நம்ம ஒரு சாம்பிராணி எடுத்து நம்ம பற்ற வச்சு ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக காட்டி விட்டோம் அப்படின்னா அதுவே போதும். இல்லை அப்படின்னா நம்ம கங்கு நம்மளால் தயாரிக்க முடியுது அப்படின்னா நீங்கள் வந்து கொட்டாங்குச்சி இருக்குல்ல, அதை நல்லா வந்து தீயில காட்டி எரிச்சிட்டு பால் சாம்பிராணி போட்டு நல்லா வீடு ஃபுல்லாக காட்டுங்க. அது வந்து இன்னுமே வந்து புகை அதிகம் வரும், இன்னுமே மனமும் அதிகமாக இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா வீடுமே நல்ல ஒரு தெய்வீக மனமாக இருக்குங்க. இப்போ காலையில் பார்த்தீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றியாச்சு, சாமியும் கும்பிட்டு முடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து முருகப்பெருமானுக்கு வந்து பூஜைகள்லாம் செய்ய ஆரம்பிக்கலாம். விநாயகர் வந்து இந்த விநாயகரை எங்கேருந்து பார்த்தாலும் அழகாக இருக்கார். நான் இப்போ கீழே உட்காந்து நான் வந்து பூஜைகள் செய்ய போகிறேன். நான் கீழே உட்காந்து விநாயகரை பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்தது, அவ்வளோ அழகாக இருந்தார். அந்த தீப ஒளியில் விநாயகர் அவ்வளோ அழகாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய முருகப்பெருமானுக்கு இன்னைக்கு வந்து பங்குனி உத்திரம்னால அவருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அழகாக அலங்காரமெல்லாம் பண்ண ஆரம்பித்தேன். இப்போ ஒரு சின்ன ஸ்டூல் வச்சுட்டு முருகப்பெருமான் குட்டி ஒரு முருகர் தான். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெரிய முருகர் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே இருக்கார், அந்த வீட்டில் இருக்காங்க. அதனால் குட்டி ஒரு முருகர் தான். இந்த முருகர் வந்து என் பையன் மலேசியா டூர் போயிட்டு வரும்போது வாங்கிட்டு வந்தான். இதை ஒரு சிஸ்டர் நேற்று கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க, இந்த முருகர் சிலை எங்கே வாங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. ஷார்ட்ஸ் வீடியோ கொடுத்துருந்தேன் இல்லையா, அதை பார்த்துட்டு கேட்டிருந்தீங்க. இது வந்து நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி என் பையன் வாங்கியாந்து எனக்கு கொடுத்தான். அதனால இந்த வீட்டில் கொண்டு வந்து சரி இது இந்த முருகர் வந்து இங்கேயே இந்த வீட்டிலேயே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்துட்டுருக்கேன். அந்த பெரிய முருகர் பெரிய சிலையாக இருக்கக்கூடியது அந்த வீட்டில் இருக்கிறாங்க. இப்போ எல்லா தெய்வங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக மஞ்சள் முதல் நாளே வந்து இந்த சாமி சிலைகள் எல்லாமே கழுவி வச்சுட்டேன். அதனால் மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு கீழே வந்து தட்டத்தில் வந்து அட்சதை போட்டு அது மேலே வந்து அமர்த்தி உட்கார வச்சுருக்கேன். இப்போ இங்கே வந்து முருகர், இந்த சைடு விநாயகர் பெருமாள், குட்டி விநாயகர், அதுக்கப்புறம் லட்சுமி தாயார் இருக்காங்க, அதுக்கப்புறம் பெருமாள் இருக்காங்க. இவங்களெல்லாம் லயனாக அப்படியே வச்சுருக்கேன். முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா கோமாதா சிலை. இவங்களை நான் எதுக்காக நம்ம பால் காய்ச்சறதுனால நம்ம இங்கே வந்து மாடெல்லாம் பிடிச்சிட்டு வர முடியாது, 4 மாடியில் எங்கே நம்ம மாடு பிடிக்கிறது. அதனால ஓகே நம்மளுடைய கோமாதா வந்து நம்ம இருக்கிற வரைக்கும் கூடவே அந்த வீட்டில் இருக்கட்டும் அப்படின்ட்டு நான் வரும்போது அங்கேருந்து வரும்போதே நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இன்னொன்று இவங்களுக்கு நான் அந்த வீட்டில் வச்சு பூஜை பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்த பதிவாக நான் வந்து கொடுக்குறேன். இப்போ எல்லா தெய்வங்களுக்கும் பூவெல்லாம் வச்சு விட்டாச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து தீபம் ஏற்றிக்கிறேன். இப்போ ரெண்டு விளக்குலையும் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா ரெண்டு குட்டி குத்து விளக்கு வச்சுருக்கேன், வெள்ளி குத்து விளக்கு. அதுலேயுமே வந்து தீபம் ஏற்றி வச்சிடுறேன். பெரும்பாலும் இந்த நல்ல நாட்களில் வந்து குத்து விளக்கு ஏற்றி நம்ம வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து குத்து விளக்கு ஏற்ற முடியலைனாலும் அந்த நல்ல நாள் பெரிய நாள் சொல்லுவாங்கல்ல, அந்த நாட்கள்லையாவது நம்ம வந்து நம்மளுடைய வீட்டில் வந்து குத்து விளக்கு ஏற்றி வைக்கணும். இப்போ நான் வந்து அந்த பித்தளை உருளி எடுத்து வச்சுட்டேன். அதில் வந்து நான் வேல் வச்சுட்டு இப்போ நான் வந்து அபிஷேகம் செய்ய போகிறேன். ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நான் எந்த ஒரு அபிஷேகமுமே எடுத்துக்கல, ஃபுல்லாக பால் அபிஷேகம் மட்டும்தான் செஞ்சேன். ஏன்னா இந்த பங்குனி உத்திர நாளில் வந்து குடங்குடமாக லிட்ரு கணக்கு கூட இல்லை, டன் கணக்கில் வந்து ஒவ்வொரு கோவில்லையும் வந்து முருகப்பெருமானுக்கு பாலாபிஷேகம் நடக்கும். ஏன்னா எல்லாரும் பால் குடம் எடுக்கிறதா வேண்டுதல் வச்சுருப்பாங்க. எல்லாரும் வந்து பால் குடம் எடுத்துகிட்டு போகிற அத்தனை பாலையும் முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்வாங்க. அதனால பார்த்தீங்கன்னா அன்னைக்கு குளிர குளிர முருகனுக்கு வந்து பாலாபிஷேகம் தான் நடக்கும். அதனால நானுமே நம்ம வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக அந்த வேல் ஃபுல்லாமே வந்து பாலாபிஷேகம் தான் செஞ்சேன். இப்போ பாலாபிஷேகம் செஞ்சு முடிச்சுட்டு அந்த வேலில் வந்து சந்தனமும் குங்குமமும் வச்சு விட்டுட்டு தீப ஆரத்தி எடுத்துக்கிறேன். ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது மாதிரி பூ வச்சு தான் நம்ம வந்து தீப ஆரத்தி காட்டணும்.
அப்படியே முருகப்பெருமானுக்கும் தீப ஆரத்தி காட்டி விட்டுட்டு வேலுக்கும் தீப ஆரத்தி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் ஃபுல்லாக தண்ணியில் வந்து அபிஷேகம் செஞ்சுக்கலாம். நீங்கள் பங்குனி உத்திர நாளில் செய்ய முடியாதவங்க நிறைய சிஸ்டர் கமெண்ட்ஸ்லேயும் சொல்லியிருந்தீங்க. என்ன அப்படின்னா, அக்கா எங்களால் அன்னைக்கு எங்களால் பூஜைகள்லாம் செய்ய முடியல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து கமெண்ட்ல சொல்லியிருந்தீங்க, எந்த நாள் செய்யலாம் அப்படின்ட்டு. நீங்கள் இன்றைக்கி ஈவினிங் கூட நீங்கள் செய்யலாம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை இல்லையா, முருகப்பெருமானுக்கும் ரொம்ப உகந்த நாள். நேற்று தானே பங்குனி உத்திரம் முடிஞ்சிருக்கு, அதனால நீங்கள் இன்னைக்கு கூட செய்யலாம். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் செய்யலாம். முருகப்பெருமானுக்கு ஏற்ற நாள் வந்து செவ்வாய்க்கிழமை. அதிகாலையில் அந்த செவ்வாய் சுக்கிர ஹோரை இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த டயத்தில் கூட நீங்கள் வந்து செய்யலாம். காலையில் 6 to 7, மதியம் வந்து 1 to 2, evening வந்து பார்த்தீங்கன்னா 7 to 8. இந்த டயத்தில் நீங்கள் வந்து அந்த சுக்கிர ஹோர டயத்தில் நீங்கள் வந்து இந்த பூஜைகள்லாம் நம்மளுடைய வீட்டில் முருகப்பெருமானை வேண்டி முருகனுக்கு இது மாதிரி அபிஷேகமெல்லாம் செய்யலாம். அபிஷேகம் செஞ்சு முடித்த உடனே முருகனுக்கு முன்னாடி இந்த கோலம் போட்டுக்கலாம். இது வந்து எப்போதுமே முருகருக்கு முன்னாடி போடக்கூடிய கோலம். நம்ம சிம்பிளாக ஒரு ஸ்டார் கூட போட்டுக்கலாம். போட்டுட்டு ஓம் சரவண பவா அப்படின்னு எழுதிட்டு நம்ம அந்த 6 முகத்துலையும், 6 முகம் இருக்குல்ல, 6 முக்கோணம், அந்த 6 முக்கோணத்துலையும் மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டுட்டு நம்ம அந்த இடத்துலையே நம்ம வந்து தீபம் ஏற்றலாம். இப்போ நான் வந்து மஞ்சளில் போடுறேன், நீங்கள் பச்சரிசி மாவில் போடலாம், இல்லை அப்படின்னா சந்தனத்தில் போடலாம், இல்லைன்னா காவி பொடி இருக்குல்ல அதில் கூட நம்ம வந்து போடலாம். இப்போ 6 முகத்துலேயும் 6 டைம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டுறேன். ஆறுபடை முருகனையும் வேண்டி இந்த 6 முகத்துலேயும் நம்ம வந்து இப்போ தீபம் ஏற்ற போகிறோம். இப்போ ஒரு தட்டம் வச்சுட்டு அது மேலே பார்த்தீங்கன்னா சுற்றி வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டேன். இப்போ 6 வெத்தலை வந்து நல்ல வெத்தலை, நல்ல ஒரு நுனி உள்ள வெத்தலை எடுத்துக்கோங்க. அதில் இருந்து காம்புகளை மட்டும் எடுத்துட்டு அந்த 6 வெத்தலையும் நம்ம வந்து சுற்றி அடுக்கிக்கலாம். இன்றைக்கி நான் வந்து முருகப்பெருமானுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் நாளுமே வந்து அந்த நாள் ஃபுல்லாக வந்து தீபம் எரியணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஒரு அகண்ட தீபம் வந்து இன்றைக்கி ஏற்றிருந்தேன். காலையில் 4:30 மணிக்கு ஏற்றின தீபம் பார்த்தீங்க அப்படின்னா நைட்டு தூங்கும்போது 11 மணி வரைக்கும் அந்த தீபம் முருகருக்கு முன்னாடி எரிஞ்சிட்டே இருந்தது.
நேற்று பௌர்ணமி நாளில் ஒரு நான் வீடியோ கொடுத்துருப்பேன். பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்தது அந்த முருகர். வீட்டுக்கு வெளியில் அப்படியே பாய் போட்டு நம்ம வந்து படுத்துட்டு அந்த நிலவை பார்க்குறப்போ அவ்வளோ ஒரு அழகு. அதனால பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 11:30 மணிக்கு தான் எந்திரிச்சு உள்ளே வந்தது. அது வரைக்கும் அந்த நிலவை பார்த்துட்டே இருந்தோம். அப்படிங்கிறப்போ அந்த 11:30 வரைக்கும் அந்த தீபம் எரிஞ்சிட்டே இருந்தது. அணையா தீபமாக காலையில் ஏற்றின தீபம் இரவு வரைக்கும் எரிஞ்சுது. இந்த மாதிரி அகண்ட தீபம் வீட்டில் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது முருகருக்கு மட்டுமல்ல, எல்லா தெய்வங்களுக்கும் நம்மளுடைய குலதெய்வத்துக்கும் ஏற்றலாம். அணையா தீபம் ஏற்றுறதை பற்றி கேட்குறீங்க இல்லையா? இது மாதிரி பெரிய மண்ணகல் விளக்கு வாங்கி வச்சுட்டு நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு தீபம் வந்து அணையா தீபமாக எரிஞ்சிட்டே இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதனால இந்த மாதிரி விளக்குகள் வாங்கி நம்ம வீட்டில் வந்து எரிய வைங்க. இப்போ வேலை எடுத்து வச்சுட்டு இந்த வேலிலையுமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த நுனியில் வந்து சந்தனம் வச்சு குங்குமம் வச்சுருக்கேன். நடுவில் வந்து பட்டை போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு வேலுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா பூவெல்லாம் வச்சு விட்டாச்சு. இப்போ விளக்குக்கு முன்னாடி வைக்கக்கூடிய அந்த வெத்திலையில் சுற்றி மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டுருக்கேன். இப்போ நான் தீபமும் ஏற்றியாச்சு. இப்போ அப்படியே உதிரி பூக்களை எல்லா வேலுக்கும் போட்டு விட்டுட்டு சுற்றி அந்த எல்லா வெற்றிலையிலையும் படுற மாதிரி போட்டு விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நாம் செய்ய வேண்டியது பார்த்தீங்க அப்படின்னா அட்சதை போடணும். எப்போதுமே நம்ம ஒரு தெய்வத்தை வழிபடுறோம் அப்படின்னா அட்சதை போட்டு வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. என்னோட வீடியோவில் ஃபர்ஸ்ட்லேருந்தே நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லா வீடியோலையும் எந்த பூஜை பண்ணாலும் அட்சதை போட்டு வழிபடாமல் இருக்கவே மாட்டேன். அதனால் எப்போதுமே வந்து இந்த மாதிரி அட்சதை வந்து போடுங்க. இந்த அட்சதை கலக்கிறத பற்றிலாம் நிறைய நான் சொல்லியிருக்கேன். கொஞ்சம் பச்சரிசியில் கொஞ்சம் மஞ்சள் தூள் கலந்துட்டு அதில் ஒரு துளி பன்னீர் விட்டுட்டு அப்படியே கலக்கி வச்சுக்கோங்க. பன்னீர் இல்லைன்னா கொஞ்சம் நம்ம வந்து தண்ணி கூட சேர்த்துட்டு கலந்து வச்சுக்கலாம். இதில் நீங்கள் ஜவ்வாது இருந்தாலும் கலந்துக்கலாம். கலந்துட்டு எல்லா தெய்வங்களுக்கும் இது மாதிரி அட்சதை போட்டு வழிபட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நெய்வேத்தியமாக பார்த்தீங்க அப்படின்னா பால் பழம் எடுத்தாந்து வச்சுட்டு வெத்தலை பாக்கெல்லாம் கொண்டாந்து வச்சாச்சு. வச்சுட்டு அப்படியே ஃபுல்லாக வந்து சாம்பிராணி காட்டி விட்டுக்கிறேன். இப்போ ஃபுல்லாக வந்து சாம்பிராணி காட்டி முடிச்சதுக்கப்புறம் பத்தி காட்டிக்கிறேன். எப்போதுமே முருகப்பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமை நாட்களில் அந்த சுக்கிரஹோர டயத்தில் நீங்கள் தீபம் ஏற்றினாலும் சரி, இல்லை வந்து வேலைக்கு போகிற பெண்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த டயத்தில் வீட்டு வேலைகள் இருக்கும், எங்களால் வந்து தீபம் ஏற்றி வழிபட முடியாது அப்படின்னு யோசிக்கிறவங்க ஈவினிங் 6 மணிக்கு மேலே பூஜைகள் செய்யுங்க. 6 மணிக்கு தான் நாங்கள் ஆஃபீஸ்லேருந்து வருவோம் அப்படின்னு நினைக்கிற பெண்கள் பார்த்தீங்க அப்படின்னா இரவு 7 மணிலேருந்து 8 மணி அந்த சுக்கிரஹோர டயத்தில் இந்த பூஜைகள் செஞ்சு வழிபாடு செய்யுங்க. நீங்கள் எந்த வழிபாடு, நீங்கள் என்ன உங்களுக்கு வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அது வந்து கண்டிப்பாக இந்த வெற்றிலை தீபம் போட்டு முருகருக்கு வந்து வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக வந்து முருகர் வந்து நினைத்த மாத்திரத்தில் அந்த காரியத்தை நடத்தி கொடுப்பாங்க. நல்ல உள் அன்போடு மனமுருகி வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக முருகப்பெருமான் நம்மளுக்கு நம்ம என்ன நினைக்கிறோமோ, குழந்தை வர வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக முருகரே வந்து அழகான ஒரு முருகர் வந்து குழந்தையா உங்களுக்கு பிறப்பாங்க. அதே போல் வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வீடு கட்டுற யோகம் உண்டாகும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா வீடு கட்டி அப்படியே பாதியிலே நிற்கிது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த வீடு வந்து மேலோங்கி ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட்டாக முடிகிற அளவுக்கு முருகப்பெருமான் வந்து அனுகிரகம் கொடுப்பாங்க. அதனால ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை நாட்களிலும் முருகருக்கு வந்து ஒரு வெற்றிலையாவது எடுத்துக்கோங்க. யார் வெற்றிலை கூட நம்மளுக்கு கிடைக்கல, இல்லை நம்ம வீட்டில் இல்லை, நம்ம கடையில் போய் வாங்க முடியல, இல்லை மறந்துட்டோம் அப்படின்னு யோசிக்கிறவங்க ஒரு வெற்றிலையாவது வாங்கிக்கோங்க. ஒரு வெற்றிலையாவது நம்ம வீட்டில் செடியிலிருந்து கூட நம்ம பறிச்சுக்கலாம். பறிச்சுட்டு அன்னைக்கு வந்து முருகப்பெருமானுக்கு வந்து வெற்றிலை தீபம் போட்டு வழிபாடு செய்யுங்க. பத்தி காட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தீபத்தில் வந்து ஆரத்தி எடுத்துக்கிறேன். தீப ஆரத்தி காட்டி முடித்ததும் அடுத்தப்புறம் பஞ்சமுக தீபத்தில் ஆரத்தி எடுத்துக்கிறேன். சிம்பிளான ஒரு பூஜை தான். மனமுருகி நம்ம வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம வேண்டுதல் வந்து உடனே நடக்குங்க. முருகருக்கு ஃபுல்லாக ஆரத்தி காட்டி முடித்ததும் மற்ற தெய்வங்களுக்கும் அப்படியே வந்து ஆரத்தி எடுத்துக்கிறேன். அந்த ஆரத்தி அப்படியே உங்களுக்கும் நான் வந்து காட்டுறேன், நீங்களும் தொட்டு கும்பிட்டுக்கோங்க. இப்போ முருகருக்கு நாம் செய்யக்கூடிய பூஜைகள் எல்லாமே செஞ்சாச்சு. அப்படியே முருகரை பார்த்துட்டே இருக்கலாம், அவ்வளோ ஒரு அழகு. அதே போல் பார்த்தீங்கன்னா அந்த வேலுமே பார்த்தீங்கன்னா அப்படியே பார்க்குறக்கே அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைப்ஸுங்க. அந்த இடமே பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு தெய்வீகமாக இருந்தது.
இந்த விநாயகர் பெருமான், இந்த லட்சுமி தாயார் இருக்காங்கல்ல, இவங்களை பற்றி தான் அந்த பெருமாள், குட்டி பெருமாள் இருக்காங்க. இந்த சிலைகள் வந்து பார்த்துட்டு ஒரு 3 பேர் கமெண்ட்ஸில் கேட்டுகிட்டே இருந்தீங்க, அக்கா அந்த சிலை வந்து எங்கே வாங்குனீங்க, முக அமைப்பு ரொம்ப அழகாக இருக்குது, அதோட வடிவமைப்பும் ரொம்ப அழகாக இருக்குன்னு கேட்டிருந்தீங்க. இது நான் மீஷோவில் தான் வாங்கினேன். நேற்று நான் வீடியோலேயே சொல்லியிருப்பேன், இருந்தாலும் இன்றைக்கும் நான் சொல்கிறேன், மீஷோவில் வாங்கினேன். அதோட வீடியோஸ் எல்லாம் நம்மளுடைய சேனலில் இருக்குது பாருங்கள். அதில் லிங்க் எல்லாம் நான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ அங்கே பூஜையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ கிச்சனுக்கு வந்தாச்சு. மணி இப்போ 6 ஆக போகுது. இந்த பூஜையெல்லாம் எனக்கு 3 மணிலேருந்து பிரம்ம முகூர்த்த பூஜை முடிச்சுட்டு எனக்கு ஃபுல்லாக வந்து அபிஷேகமெல்லாம் செஞ்சு முடித்து முருகருக்கு முன்னாடி உட்காந்து அந்த படபடப்பு இல்லாமல் நான் பொறுமையாக உட்காந்து பூஜைகள் செஞ்சேன். எனக்கு அந்த பொறுமையாக உட்காந்து பூஜை செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்படி தான் உட்காந்து பூஜைகள் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கிச்சனுக்கு வந்தாச்சு. வந்துட்டு அன்னபூர்ணி தாயாருக்கும் பூவெல்லாம் வச்சு விட்டுட்டு அவங்களுக்கு முன்னாடி தீபம் ஏற்றி முடிச்சுட்டு ஃபஸ்ட்டு பால் காய்ச்சி ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு காஃபி வச்சு குடிச்சாச்சு. அன்னைக்கு ஃபுல்லாக விரதம் அப்படிங்கிறதுனால எதுவுமே குடிக்காமல் இருக்க முடியல. அது பெரும்பாலும் விரதம்னா நம்ம எதுவுமே சாப்பிடக்கூடாது. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா அன்னைக்குன்னு வந்து காஃபி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா காலையில் நேரத்தில் எந்திரிச்சதுனால கொஞ்சம் வந்து ஒரு மாதிரி படபடப்பாக இருந்தது. ஏன்னா வேலைகளும் அதிகம். அதனால காஃபி மட்டும் எடுத்துட்டு காலையில் விரதம்னால மதியம்தான் வந்து சாம்பார்லாம் செஞ்சு அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு சாப்பிட்டேன். இப்போ காலையில் டிஃபன் பார்த்தீங்க அப்படின்னா ஹஸ்பண்டுக்கு வந்து உப்புமா வந்து கோதுமை ரவை உப்புமாவும் பாவக்காய் பொரியல் தான் செஞ்சுருந்தேன். அவருக்கு மட்டும் சிம்பிளாக செஞ்சு கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஃபுல்லாக சாம்பார்லாம் வச்சு அதுக்கப்புறம் விரதம் முடிக்கிறதுக்கு லேட் ஆயிடுச்சு. இப்போ கோதுமை ரவை உப்புமாவும் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து அவருக்கு கொஞ்சம் எப்போதுமே வந்து அவருக்கு காலையிலே வந்து பொரியல் செஞ்சு கொடுத்துருவேன். ஏதாவது ஒரு பொரியல் செஞ்சு கொடுத்துட்டேன் அப்படின்னா சாப்பிட்டுக்குவாங்க. அதனால காலையில் அவருக்கு பிடிச்சது பாவக்காய் பொரியல் தான் விரும்பி சாப்பிடுவார். அதனால பாவக்காயே செஞ்சு கொடுத்தாச்சு. ஒரு சிஸ்டர் வந்து நேற்று கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தாங்க, என்ன அப்படின்னா, அக்கா எனக்கு வந்து குழந்தை இருந்து அது வந்து ஆக்சிடெண்ட்டில் வந்து தவறிட்டாங்க, எனக்கு ரொம்ப மன கஷ்டமாக இருக்குது, என் பையனே எனக்கு வந்து குழந்தையா பிறக்கணும்னு வேண்டிக்கோங்கக்கா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உண்மையாலுமே இத்தனை வருஷ காலத்தில் எனக்கு வந்து மனசு ரொம்ப வலிச்ச ஒரு கமெண்ட் அப்படின்னா அந்த ஒரு கமெண்ட் தான். அதை படிக்கிறப்பவே எனக்கு அழுக வந்தது. ஏன் அப்படின்னா அது நம்மளுடைய வலி மாதிரி இருந்தது. அவன் அவ்வளோ ஃபீல் பண்ணி அத்தனை ப்ளீஸ் போட்டிருந்தாங்க, எனக்காக வேண்டிக்கோங்கக்கா, எனக்காக வேண்டிக்கோங்க, இந்த வீடியோவில் சொல்லுங்கன்னு கூட சொல்லியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோ கஷ்டமாக இருந்ததுங்க. ரொம்ப ரொம்ப மனசு வலிச்சுது. கண்டிப்பாக சிஸ்டர் என்னால் இப்போ கூட என்னால் பேச முடியல, அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு கடவுளுடைய அனுகிரகத்தால் முருகரே வந்து பையனாக பிறப்பார். அதனால் கவலைப்படாதீங்க. அந்த வழியிலேருந்து கொஞ்சம் வெளியில் வாங்க. அப்போ தான் நீங்கள் நினைக்கிறது கண்டிப்பாக அது நடக்கும். எல்லாருக்குமே வலிக்கும், மறக்க முடியாது. அதனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடுத்ததை நோக்கி நம்ம வந்து நகர்ந்து தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. மனுஷனாக பிறந்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும், ஏகப்பட்ட வழிகள் இருக்கும். அதுலேருந்து நம்ம கடந்து தான் வரணும். அதுக்குள்ளே இருந்தோம் அப்படின்னா நம்ம அதுக்குள்ளே முடங்கிடுவோம். அதனால் நீங்கள் ஹாப்பியாக இருந்தால் தான் நீங்கள் நினைக்கிறது நடக்கும். அதனால் கொஞ்சம் மனசை சந்தோஷமாக வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நான் முருகர்கிட்ட நான் வேண்டிக்கிட்டேன். நீ ஒவ்வொரு பூஜையிலையும் நான் உங்களுக்காக வேண்டிக்குவேன். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து முருகரே வந்து பையனாக பிறப்பார். இந்த வீடியோ பார்க்குற அத்தனை சகோதரிகளும் அந்த சிஸ்டருக்காக வேண்டிக்கோங்க. அவங்களுடைய பேர் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டில் நான் அதை போட்டு விடுறேன். அவங்களுடைய பேர் சொல்லியே நீங்கள் வேண்டிக்கோங்க. கூட்டு பிரார்த்தனைகளுக்கு எப்போதுமே அதிக சக்தி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாரும் எனக்காகவும் அந்த சகோதரிக்காகவும் வேண்டிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், காலையிலேருந்து 7 மணி வரைக்கும் நான் செய்த வேலைகள், பூஜைகள் எல்லாத்தையும் உங்களுக்கு வீடியோவாக கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.